காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக நாம் பல வாழ்வின் அரிய நுட்பமான பல சங்கதிகளை நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். பெரியவர் அவர்கள் அமரத்துவம் அடைந்து முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தன்னுடைய நூறாவது வயதிலே அவர் முக்தி அடைந்தார். அவர் முக்தி அடைந்து விட்ட நிலையிலே அவருடைய பூத உடல் காஞ்சி மடத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டு அங்கே ஒரு பிருந்தாவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக சன்னியாசிகள் சன்னியாசிகளை எந்த நிலையிலும் தீக்கு இரையாக்க மாட்டார்கள். அவர்கள் உடம்பு அக்னிக்கு கிடையாது. சந்நியாச சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு சன்னியாசி மரணமடைந்து விட்டால் அவனுடைய உடம்பை கண்ட துண்டமாக வெட்டி காக்கை கழுகுகளுக்கு இரையாக ஆக்கிவிட வேண்டும். அவன் வாழ்வில் அவன் வாழ்வதற்கு பயன்பட்ட சரீரம் கூட பயன்பட வேண்டும். அது மண்ணோடு மண்ணாவது அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான விஷயம். இந்த மண்ணில் விழுகிற எல்லாமே மண்ணோடு மண்ணாகித்தான் தீரணும். தீயில் எரிந்து போவது அப்படிங்கிறதுனாலேயும் பெரிய நன்மை இல்லை. அதுவே ஒரு பசியை ஆற்றியது அப்படின்னு சொன்னா அது நாள் வரையில் அந்த உடம்பை பேணியது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு நன்மை. இது சன்னியாசிகளுக்கு. சன்னியாசிகள் உடம்பை கூட ஒரு பொருட்டாக கருதாதவர்கள், கருதக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த விதி விதிக்கப்பட்டது. ஜொராஸ்திரர்கள் அப்படின்னு ஒரு சமூகம் இருக்கிறது. பாரசீகர்கள் என்று இன்றைக்கு நாம் அவர்களை அழைக்கிறோம். அந்த சமூகத்தில் சன்னியாசிகள் மட்டுமல்ல, எவர் இறந்தாலும் அவர்களுடைய உடம்பை காக்கை கழுகுகளுக்கு இரையாக்குவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தகுந்தாற் போல அவர்கள் வசிக்கிற இடத்திலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில ஒரு திறந்த வெளி பாறை, அந்த பாறையே இந்த மாதிரி பிணங்களை போடுவதற்கான ஒரு களமாக ஆக்கிவிட்டார்கள். அங்கே கொண்டு போய் பிணத்தை போட்டுவிட்டு தங்களுடைய கர்மாக்களை முடித்து கொண்டு அவர்கள் சென்று விடுவார்கள். பருந்துகளும் கழுகுகளும் வல்லூறுகளும் தேடி வந்து அந்த உடலை உண்டு தின்றுவிட்டு சென்றுவிடும். இன்றைக்கும் அந்த நடைமுறை பாரசீகர்களுக்கு நடுவில் இருக்கிறது. மும்பையிலே மலபார் என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்திலே இது போன்ற ஒரு மலை, அந்த மலை மேலே பாரசீகர்கள் உடம்பை வந்து காக்கை கழுகுகளுக்கு இரையாக்குவது என்பது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு சமூகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி இது வந்து ஒரு சன்னியாசிகளுக்கான ஒரு விஷயம். ஆனால் நமக்கு விழிப்பை தந்து நம் வாழ்க்கைக்கு பெரும் துணையாக இருந்து நம்மை கடவுளுக்கு அருகிலே இட்டு சென்ற நம்முடைய குருநாதர்களை வெட்டி கூறு போடுவது அப்படிங்கிறத நம்மளால சிந்திக்கவே முடியல. அது ஒரு கோரச் செயலாக நமக்கு படுகிறது. அதனால சன்னியாசிகளை நாம் என்ன செய்தோம் அப்படின்னாக்கா, அவ்வாறு வெட்டி புதைப்பதற்கு பதிலாக குழி தோண்டி அதில் அவர்களை அமர வைத்த நிலையிலே உட்காரச் செய்து அவர்களுக்கு பிரியமான அவர்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தின தண்டம், கமண்டலம், மந்திர ஏடுகள், அவர்கள் பயன்படுத்திய ஜபமாலை போன்றவற்றையெல்லாம் அவர்கள் காலடியிலே வைத்து ஒரு சமாதி போல உள்ளே எழுப்பி, ஒரு அறை போல எழுப்பி மூடி, அதற்கு மேலே ஒரு சமாதி போல அமைத்து, அதற்கும் மேலே ஒரு துளசி மாடம் ஒன்றை கட்டி அந்த மாடத்திலே துளசியை வளர்த்து அந்த மாடத்திற்கு பூஜை செய்யும் சாக்கில் அவர்களுடைய பூத உடலுக்கு அன்றாடம் பூஜை செய்வது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை காலத்தினாலே உண்டாக்கி கொண்டோம். அந்த வகையில் உருவானதுதான் ஜீவ சமாதிகள் என்று இவைகளை அழைப்பார்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள், மடாதிபதிகளுடைய ஜீவசமாதிகள் எல்லாம் அந்த வகை. இதில் சித்தர்களுடைய ஜீவசமாதிகளின் மேலே சிவலிங்கம் இருக்கும். அவர்கள் வந்து சிவ தத்துவத்தை பின்பற்றி தங்கள் ஆத்மாவை சிவத்தோடு கலக்கச் செய்து விட்டவர்கள். ஆகையினாலே சிவலிங்க பிரதிஷ்டை அங்கே இருக்கும். மடாதிபதிகள் வரையில் அவர்கள் எந்த தத்துவத்தை பின்பற்றினார்களோ அதை வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப பிருந்தாவனங்கள் அமைப்பது அப்படின்னு இருக்கும். அதை பார்த்தாலே நமக்கு வந்து அது எந்த தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது எந்த தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்ததாக இருந்தாலும் அவர்களுடைய பூத உடல் கீழே இருக்கிறது. அந்த உடல் நம்முடைய உடலை போன்றது அல்ல. நம்முடைய உடம்புல வந்து உப்பு, புளி, காரம், நம்ம வந்து அறுசுவை உணவை சாப்பிட்டு நாம் வந்து இந்த உடம்பை வைத்து கொண்டிருக்கிறோம். நம் உடம்பு வந்து ஆசா பாசங்களுக்கு ஆட்பட்ட உடம்பு, வியாதி வெக்கைகளுக்கு ஆட்பட்ட உடம்பு, காயம்பட்ட உடம்பு, தழும்பில்லாத உடம்புன்னே ஒன்று நம்ம கிட்ட கிடையாது.
எச்சில், மலம், நரை, திரை, மூப்பு இவைகளெல்லாம் கொண்ட ஒரு உடம்பு. இறப்புக்கு பிறகு அப்படியே இந்த உடம்பை தரையிலே கிடத்தி விட்டால் லட்சக்கணக்கிலே புழுக்கள் உருவாகி நசிந்து போய் அதிலிருந்து தொற்றுக்கள் தோன்றி மிகப்பெரிய வியாதி உண்டாகி சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு சீரழிவுகள் உண்டாகிவிடும். அதனால தான் நம் போன்றவர்களுடைய உடம்பை ஒன்று புதைப்பது இல்லை எரிப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கத்திற்கு நம் முன்னோர்கள் வந்தார்கள். ஆனால் நம்முடைய உடம்பை போன்றதல்ல சன்னியாசிகளுடைய உடல். அவர்களுடைய உணவு முறை, அவர்களுடைய வாழ்க்கை முறை, இவைகள் எல்லாமே முற்றிலும் நம்மிலிருந்து வேறுபட்டது. அவர்கள் நம்ம போல உப்பு புளி காரம்லாம் சாப்பிட்றது கிடையாது. காற்றை அடக்கி சுவாச பந்தனம் அப்படிங்கிற ஒன்றை செய்து அவர்கள் வந்து நாடிகளை எல்லாம் சுத்தமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். சொல்லப்போனால் அவர்களுடைய வியர்வை கூட உப்பு கரிக்காது, அவர்களுடைய சிறுநீர் நாற்றம் வீசாது. இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு கூட அவர்கள் வந்து வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு அவர்களாலே உயிர் வாழ முடியும். அவர்கள் மனசுக்குள்ளே பதட்டம் என்பதே கிடையாது. அதனாலே அவர்களுக்கு நமக்கு தேவைப்படுகிற அளவு கலோரி சக்தி தேவையே இல்லை. அமர்ந்த இடத்திலேயே தியானத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய அளவிலே அவர்களுக்கு சக்தி தேவைப்படவில்லை. அதனால நம்ம உடம்பு வேறு, அவர்களுடைய உடம்பு வேறு. அதனால அந்த உடம்புக்கு ஒரு அழியாத தன்மை உண்டு. அதனாலே அதை அமரச் செய்த நிலையிலே சமாதியில் அதை கிடத்தும் பொழுது அங்கே அவர்களுடைய ஆத்மா இருக்கிறதே, அது உள்ளிருந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்வழி காட்டுவதாக இருக்கிறது. சொல்லப்போனால் அந்த சமாதிக்குள் இருக்கின்ற உடம்பை விதேக உடம்பு என்று சொல்லுவார்கள். அதனால தான் சமாதிக்கு, ஜீவ சமாதிக்கு போய் அங்கே நின்று வழிபடுவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் உண்டானது. பொதுவாக இந்த மாதிரியான ஜீவ சமாதிகள் இல்லை இடத்திலே கோள்கள் செயலற்று போகும். ஒன்பது கோள்களால் தான் நாம் வந்து வழிநடத்தப்படுகிறோம், நிர்வகிக்கப்படுகிறோம். ஜீவசமாதிகளும் கோள்கள் வழிநடத்தாது. இப்போ சில இடத்துல நம்ம கைபேசி இருக்கு, அந்த கைபேசியை செயலிழக்க செய்வதற்காக ஜாமர் அப்படின்னு ஒரு கருவியை பொருத்தி வைத்திருப்பார்கள். அங்கே போன உடனே கைபேசி வேலை செய்யாது. என்ன காரணம்னா ஜாமர் பொருத்தி இருக்கோம், அதனால இங்கே பேச முடியாது, வெளியில போய் பேசுங்க என்று சொல்லுவார்கள். எப்படி கைபேசி வந்து கோளை கோள் துணை கொள்ளாமல் இருப்பதற்காக அதை அறுப்பதற்கு ஒரு ஜாமர் இருக்கிறதோ, அதே போல சித்தர்களுடைய மகான்களுடைய ஜீவ சமாதியிலேயும் கோள்களை செயலறச் செய்கின்ற ஜாமர்கள் இருக்கின்றன. அது அவர்களுடைய மகத்தான சக்தி. அதனால தான் நாம் அங்கே போகும் பொழுது கோள்கள் நம்மையும் ஆட்டி வைப்பது நின்று போகிறது. அங்கே எவ்வளவு நேரம் இருக்கிறோம், எவ்வளவு நேரம் தியானிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய ஆத்ம சக்தி அதிகரிக்கிறது. அந்த இடத்தை விட்டு வந்த பிறகுதான் திரும்பவும் கோள்கள் நம்மை பற்றி கொண்டு நம்மை ஆட்டி வைக்க தொடங்குகின்றன. இப்படி ஜீவசமாதிகளுக்கு பின்னாலே நுட்பமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய சங்கதிகள் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு மகா பெரியவருடைய மகத்தான பிருந்தாவன சமாதி காஞ்சி மடத்திலே இருக்கிறது. அங்கே தினந்தோறும் வழிபாடுகள் நிகழ்த்தப்படுகின்றன. யானை வந்து பூஜை செய்கிறது. ஒரு ஆலயத்தில் எப்படி வழிபாடு நிகழுமோ அதுபோல வழிபாடு நிகழ்கிறது. அபிஷேக ஆராதனைகள் நிகழ்கின்றன. அங்கே பிரதட்சணமாக வந்து நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை சொல்லலாம். பெரியவர் அதை கேட்டு அங்கிருந்தபடியே நமக்கு நல்வழி காட்டி கொண்டிருக்கிறார், நல்லருள் புரிந்தபடி இருக்கிறார். இதை வந்து ஒரு தகவலுக்காக நான் சொன்னேன். இதை சாக்கிட்டு ஜீவசமாதிகள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறதையும் என்னாலே இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல முடிந்திருக்கிறது. பெரியவர் வந்து ரொம்ப நுட்பமாக பல சங்கதிகளை நமக்கெல்லாம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அவைகளையெல்லாம் சொல்லுவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.